மரியம் என்கிற பெண் அந்த இடத்துல நிக்கிற நேரம் பெர்ஃபெக்டான ஒரு ஆம்பளை வந்தோடனே அந்த அம்மா சொல்ற வார்த்தை யாரும் பக்கத்துல இருந்து ரெக்கார்ட் பண்ணல, வீடியோ பண்ணல, அல்லாஹ் அதை பார்த்து விட்டார். அல்லாஹ்வுக்கு அது தெரியும். ஒட்டுமொத்த பேரும் மறுமை வரைக்கும் இதை ஓதுங்கன்ட்டான்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஓதுங்க. அந்த அம்மா சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அவர் முன்னாடி வந்து நின்ற நேரம் இவங்க என்ன பண்ணணும்? உங்க பேர் என்ன, என்ன இங்கே வந்துட்டீங்கன்னு கேட்கணும். அவர் இவங்க பேரை கேட்கணும். இது பொதுவான இயல்பு. அல்லாஹ் என்ன படிச்சு கொடுத்திருக்கிறான்? ஒரு ஆணோடு ஒரு பெண் நிக்க கூடாது, ஷைத்தான் பக்கத்துல வந்துருவான். இந்த பாடம் வெளியில சொல்லலாம், தனிமையில் தன் வாழ்க்கைக்கு வருகிற நேரம் பலர்கள் தோத்து விடுவோம். இது வலா துசக்குவான் புசக்கும், உங்களை நீங்க தூய்மைப்படுத்த வேணான்றான்ல. உவாலமு பிமுனித்த, அவனுக்கு தெரியாம நீங்க யாருண்டு. அதனால் பேசுற நானோ கேட்கிற நீங்களும் நம்மளை தூய்மைப்படுத்த முடியாது.
الله أكبر، الله أكبر.
ரஹ்மான் தேர்ந்தெடுத்த ஒரு பெண்ணை பாருங்க. அவ பார்த்த உடனே, இல்லை நல்லா இவ்வளவு சிலாகிச்சு சொல்ல தேவையில்லை. ஒரு ஒரு மனுஷர் போனாரு, அவ பேசினா ஃபத்தமஸ்தலஹா பஷரன் சவியா, பர்ஃபெக்டான ஒரு ஆணாக உருவம் மாற்றி அவக்கு முன்னாடி நாம் காட்சி தர செய்தோம். எதுக்கெண்டா அவ என்ன பண்றான்னு பாக்க. அவ சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை, இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க இன் குந்த தக்கியா, உங்களிடமிருந்து என் ரஹ்மானிடம் பாதுகாப்பு தேடுறேன். அல்லாஹ் என்ன வார்த்தை சொல்றான் தெரியுமா? ரஹ்மான் ரஹ்மான் ரஹ்மான்டா. அவ எங்க யூஸ் பண்றா ரஹ்மானு? அந்த நேரத்துல அவ ஆசைக்கு முற்றுப்புள்ளி போடுற நேரத்துல முன்னாடி வந்து நிக்கிற நேரம் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மீது ஆசை வரும், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மீது ஆசை வரும். இப்ப சொல்றா, அது வேணாம், என் ரஹ்மான் தடுத்துட்டானா? அப்ப அவ பயன்படுத்துற வாசகம் ரஹ்மான். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க, உங்கள்கிட்ட என்னுடைய ரஹ்மானிடம் பாதுகாப்பு தேடுறேன். இன் குந்த தக்கியா, நீங்க இரையச்சம் உடையவராக இருந்தா நீங்களே யோசிச்சுக்கோங்க. மற்ற பகுதி அவங்க சொல்லல, வெளியே போங்கன்னு அர்த்தம். இன் குந்த தக்கியா, நீங்க இரையச்சம் உடையவராக இருந்தா போங்க இங்க. அல்லாஹ் அதை பார்த்து சுபஹானல்லாஹ், எங்களுக்கெல்லாம் அதை ஓத சொல்லிவிட்டான். இது ஓதினால் நன்மை என்று விட்டான். இந்த வார்த்தை என்ன வார்த்தை நீங்க நினைப்பீங்க? இது ரொம்ப கஷ்டமான ஒரு வார்த்தை. ஒரு பெண்ணுக்கும் ஒரு இளைஞனும் யுவதியும் அவங்க வயசில் அதை யோசித்து பார்த்தால், அவர்கள் கடக்கும் பருவத்தில் யோசித்து பார்த்தால், ஹிஜாப் போடப்பட்டு தன்னன் தனியாக அனுப்பப்பட்டு அந்த நேரத்தில் ஒரு ஆம்பளை அனுப்பப்படுற நேரம் அந்த அம்மா பயன்படுத்துற வார்த்தை ரஹ்மான். இதோட நிக்கிறா? எடுத்து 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 பார்த்தீங்கன்னா ரஹ்மான் ரஹ்மான் நிறைய வரும். நான் சுருக்கமா உங்களுக்கு அந்த பதிவை சொல்றேன். இது போக அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு?
நான் ஒரு அதாவது மலக்கு வந்திருக்கிறேன், அல்லாஹ்விட்ட இருந்த ரசூல் ரப்பிக் ஒரு ஒரு ரப்பிடம் இருந்த ஒரு தூதர் வந்திருக்கிறேன் இல்லையா, ஹபலக்கு குலாமன் ஜக்கியா, பரிசுத்தமான ஒரு குழந்தையை தர வந்துட்டேன்ட்டாங்க. அப்ப அவங்க கேட்கிறாங்க, அண்ணா எக்குனலி குலாம் ஒலம் எம்சஸ்னி பஷர் ஒலம் மக்கு பகியா, எனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமாப்பா, எனக்கு புள்ள கிடைக்குமா? எந்த ஆம்பளை என்னை தொடவே இல்லையே, எந்த ஆம்பளையும் தொடாம நான் ஒரு கெட்ட நடத்து உள்ளவளாக இல்லாம எனக்கு குழந்தை கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஆமா கிடைக்கும். அதுக்கு பிறகுதான் விஷயம், அந்த அம்மா பிரசவம் ஆகுறாங்க. அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் அதில் அனுபவிக்கிறாங்க. ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்க, மித்து கபலஹாதா, இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாக கூடாதா? எது நடக்க முன்னாடி? குழந்தை பெற முன்னாடியா? அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் கீழே போயிடுவாங்க. ஏன்னா எங்க பொம்பளை எல்லாம் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க, அப்ப இந்த துவா கேட்க மாட்டாங்க, யாரெல்லாம் செத்து போக கூடாதாண்டு. குழந்தை பெற பிரசவத்துக்கு அவங்க அதை சொல்லல, இதுக்கு பிறகு நடக்கிறத நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க. என்ன நடக்க போகுது ஏன்னா அதுக்கு அடுத்தது அவங்க சொல்றாங்க, ஒக்குந்து நசிய மன்சியா, மரியம் என்ற பேரு மறக்கடிக்கப்பட்டு போயிடணும் யா அல்லாஹ், மரியம் என்ற பேர் இல்லாமலே போயிடணும் யா அல்லாஹ், எல்லாருக்கும் நான் மறந்து போயிடணும். ஏன் தெரியுமா? இப்படி நீ செய்ய மாட்டியா யா அல்லாஹ்னு கேட்க துவா கேட்கிறாங்க. யா அல்லாஹ், இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாகி என் பேரு மறக்கடிக்கப்பட்டவளா, யார்கிட்ட எனக்கு மரியம் என்ற பேரு இப்படி இந்த மரியத்தை எல்லாரும் மறந்துடக்கூடாதா யா அல்லாஹ்னு கேட்கிறாங்க. எதுக்கு கேட்கிறாங்க தெரியுமா? அது எது நடக்க முன்னாடி? இந்த குழந்தைய பெத்த பிறகு இந்த குழந்தையோட நான் வீட்டுக்கு போனா ஊருக்கு போனா மரியம் மிஸ்ஸிங்கன்னு எல்லாரும் தெரியும். தேடி தேடி பார்க்குறாங்க, பள்ளியில மரியம் இல்லை. காட்டுக்குள்ள போன மரியத்துக்கு எல்லாம் ரிஸ்க் கொடுக்குறான். அதனாலதான் குர்ஆன்ல சொல்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த ரிஸ்க்ல கவலையே இல்லை. அவன் ரஸ்ஸாக்கண்டு எப்படி எப்படி நம்பினாங்கண்டா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வருவார் பள்ளிக்குள்ள, வந்துட்டாருன்னா மிஹராப் இருக்கும், அதுக்குள்ள போய் பார்த்தா வஜத இந்த ரிஸ்கா, எப்ப பார்த்தாலும் ரிஸ்க் இருக்கும். அவர் கேட்கிறாரு, மரியம் எங்கால போயுது? அவங்க சொல்றாங்க, ஊமி நின்றில்லா, அது அல்லாட்டி இருந்து. இப்படி அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரிஸ்க் கொடுத்தனால அவங்க காட்டுக்குள்ள போனாலும் அவங்களுக்கு தெரியும், பள்ளிக்குள்ளேயே ரிஸ்க் கிடைச்சிட்டு அது அதுல அவங்களுக்கு கவலை இல்லை. அதையெல்லாம் கண்டு பூரிப்பு அடைந்தவர்கள் அவங்க. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் எதுக்கு பயப்படுறாங்க தெரியுமா? குழந்தைக்கு ரிஸ்க் கொடுக்கறது இல்லையா, வாப்பா இல்ல குழந்தை எப்படி வளர்க்கப்போ, அதெல்லாம் இல்லை. அவங்களுக்குள்ள பயம் என்னண்டா, இந்த கொஞ்ச நாளா மரியத்தை காணலே, மாச காணமா காணலே, பள்ளியிலிருந்து வெளியே போன மரியத்தை காணலே, ஊர் முழுக்க காணாம போச்சுன்னு பேசிட்டாங்களா? திரும்ப ஒரு குழந்தையோட போனா காரி துப்ப மாட்டாங்க, எல்லாரும் முகத்துல துப்ப மாட்டாங்க.
இருக்கா போன ஒரு பத்தினி பெண், நான் சொல்லுவதை கதையா கேட்காதீங்க. உங்களுக்கு தங்கச்சி இருந்தா, எனக்கு பொம்பளை புள்ள இருக்குது, உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள இருந்தா, உங்களுக்கு மகள் இருந்தா, ஒட்டுமொத்த பேரும் அவ செய்யாத ஒரு தப்புக்கு ஊரு முழுக்க காரி துப்பினால், அவக்கு தப்பான ஒரு பேரிட்டால், அந்த பேரை யாருக்கு அழிக்க இயலாதண்டா அது எவ்வளவு பெரிய வேதனையை தரும். ஒரு பெண்ணுக்கு கற்ப அறை மாதிரி ஒரு பெருமதி இல்லை, அந்த அளவுக்கு பெருமதி. அந்த கற்பப்பையை பாதுகாத்துக் கொள்ளணும், அதை வந்து இது பண்ணிடக்கூடாது. ரொம்ப பாதுகாக்க வேண்டிய ஒரு இடமாக நாம் பார்க்கிறோம். அவன் மானம் மரியாதை அத்தனையும் அதுக்குள்ள இருக்குது. இந்த உலகத்தில் ஆக பத்தினியான ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனை என்ன தெரியுமா? அவ கேவலமாகிற மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த நேரத்தில் அவக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? குழந்தை எடுத்து களத்தை நசுக்கி காட்டுக்குள்ள போட்டுட்டு சும்மா போகலாம். எங்க போனீங்க? நான் தியானம் பண்ண போனேன், ஜிக்ரு பண்ண போனேன், சும்மா நம்பிடுவாங்க. ஆனா அந்த கொலை பண்ண இயலாது. குழந்தையோடு அல்லாஹ் எடுத்துட்டு சொல்றான், போங்க மரியமே, ஊருக்கு போங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க கால் நடுங்கிருக்காதா? கண்ணு மேல கீழே போயிருக்காதா? வெறுத்து வடிஞ்சிருக்காதா? அவங்களும் ஒரு மனிதன் என்று பாருங்க. மலக்கு இல்லை, வேற இனம் இல்லை. நமக்கு என்னெல்லாம் நரம்பு நாளங்கள் இருக்குதோ, என்ன உணர்வு வருமோ அதே உணர்வு, அந்த உணர்வோடு அவங்க போகணும். குழந்தைய சுமந்துட்டே போறாங்க. இதை தான் அவங்க முன்னாடி கேட்டது, யாரெல்லாம் எனக்கு இது நடக்க முன்னாடி நான் மௌத்தாக கூடாதா, என் பேர் மறந்துடக்கூடாதா, மரியம் என்ற பேரை அழிச்சிடக்கூடாதா நீன்னு கேட்டேன். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளல. அதெல்லாம் முடிஞ்சு குழந்தைய பெற்று தான் ஆகணும். பெத்த உடனே இப்ப ஊருக்கு போக போறாங்க. ஊருக்கு போக போக்கல அல்லாஹ் இன்னொன்னு கொடுக்குறான், பல முக்கல்லிமல் யௌம இன்சியா, எந்த மனுஷனோட நீங்க பேசக்கூடாது. ஏன்? நோன்பு பிடிச்சாச்சு. நோன்பு பிடிச்சா அவங்க இப்படி என்னவாங்க, அப்ப தெரியும் நோம்புண்டு. அந்த காலத்துல நம்ம நோம்புல பேசலாம், அவங்க நோம்புல வந்து சைக்கிளை தான் பண்ணுவாங்க. இப்படி எண்டுவாங்க, இப்படி எண்டுவாங்க, இப்படி காட்டணும். இதான் நோன்பு. எந்த மனுஷனோடையும் பேசக்கூடாது. எந்த மனுஷனோடையும் பேசாம இப்படி போற நேரம் அவங்க கல்புல ரஹ்மான் தான் இருந்துச்சு. என் ரஹ்மான் இப்ப அதையும் சொல்றாங்க, என் ரஹ்மான் இன்னி நதர்துலி ரஹ்மானி சௌமா, என் ரஹ்மானுக்காக நான் நேர்ச்சை வைத்து இருக்கிறேன் நோன்பு பிடிக்கிறதுக்கு அப்படி என்றாங்க. அப்ப கூட ரஹ்மான்னா அல்லாஹ்வுடைய இதுதான் நம்பிக்கை. வாழ்க்கையில பலத்த பிரச்சனைகள், கடும் சூறாவளிகள் அடிக்கிற நேரம் எல்லாம் அவன் ரஹ்மான். இப்படி நாங்க சூரத்துல் ஃபாத்தியா ஓதி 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 பிரச்சனை வர்ற நேரம் ரஹ்மான்டமா அவன் கைவிட மாட்டான், இறக்க முடியும்னு நம்ம சொன்னா நம்ம நம்பிட்டோம்னு அர்த்தம். போறாங்க. போனா தஹ்மிலு குழந்தையும் பெற்று கையில சுமந்துட்டு பக்கத்துல ஆம்பளை இல்லாம பத்தினியான ஒரு பெண், உலகத்திலே மிக பத்தினியான ஒரு பெண் மெல்ல மெல்ல நடந்து போற நேரம் அவங்க என்ன நினைச்சாங்களோ அது நடக்குது. எல்லாரும் சூழ்ந்துட்டாங்க ஊர்ல. யா உஹ்த ஹாரூன், ஹாரூண்ட சகோதரி. ஹாரூண்ட சகோதரன்னா அவங்க நானா பேர் ஹாரூன் இல்லை, அப்படி ஒரு ஹாரூன் இல்லை. ஹாரூன் தான் அவங்க அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, மூசா நபி ஹாரூன் இருக்கிறார் பாருங்க, அந்த ஃபெமிலி நல்ல ஃபேமிலியா இருந்தா அப்ப சொல்லுவாங்க இது இம்ரான் ஃபேமிலி, அதை எடுத்து சொல்லுவாங்க ஹாரூண்ட சகோதரி அப்படின்னா ரொம்ப சிறப்பான பெண்ணு. உன் வாப்பா யாரு தெரியுமா? தப்பு செய்யாத மனுஷனாச்சே இம்ரான், அவர் நல்ல மனுஷனாச்சு. உங்க உம்மா பகை ரொம்ப கெட்டவள் இல்லையே, நல்ல நடத்துள்ள, என்ன காரியம் பண்ணிட்டு வந்த? லக்கது ஜெயதி செய்யம் ஃபரியா, ரொம்ப மோசமான ஒரு வேலை பண்ணிட்டிய மரியமே. துப்பாமல் துப்புறார்கள். ஒரு பெண், உலகத்திலேயே ஸ்ரீதேவியான மிகவும் நல்ல ஒரு பெண், தன் குழந்தையை கையோட வச்சுட்டு பேசவும் முடியாமலாச்சு, பேசவும் இயலாது. இப்படியே நின்றா இப்ப அல்லாஹ் கோபம் பண்றீங்களா? அல்லாஹ் ஏ ரஹ்மான், இன்னும் ரஹ்மான் எப்படி அந்த நம்பிக்கை எடுக்கணும்னு நல்லா சொல்றா. அல்லாட பேரை நம்புறேன்னா எப்படி குர்ஆன் அதுக்கு வழிகாட்டுது. குழந்தையோட நிக்கிற நேரம் அந்த அந்த அம்மா என்ன செய்யறாங்க, வேற வழி இல்லை, இவற்றை கேளுங்கன்னு கையை காட்டுறாங்க. ஃபஅஷாரத்திலை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி குழந்தைய நோக்கி கையை காட்டுறாங்க. ஃபஅஷாரத்திலை, அவங்க கேட்கறாங்க, காலு கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹ்தி ஷபியா, நாங்க எப்படி பேசுவோம் நீங்க பேசுங்கன்றாங்க. அந்த ஆட்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஃபஅஷாரத்திலை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சிருக்கிறாங்க, நோன்பு பிடிச்சது ரஹ்மானுக்கு நல்லா சொல்றான். இப்ப அவங்களால பேச இயலாது, கையை காட்டுறாங்க. அவங்க கேட்கிறாங்க, சுத்தி இருந்த யூதர்கள் கேட்கிறாங்க, கைஃப நுகல்லிமு மன்கான ஃபில் மஹதி ஷபியா, ஓ மடியில உள்ள குழந்தை, இந்த மடி குழந்தை, இந்த பருவத்தில் உள்ள குழந்தையோட நாங்க எப்படி பேசுவோம், நீ பேசு. எல்லாம் பண்ணி போட்டு புள்ளைய வேற காட்டுறி. அப்படி எப்படி இருக்கும்? காரி துப்பினா முகத்துல அத்தனை பேருக்கு முன்னாடி இன்சல்ட் ஆயினா. அல்லாஹுடைய நல்லடியார்கள், இதை நான் ஏன் சொன்னேன் தெரியுமா? ஒரு மூமின் ரஹ்மான் என்று நம்புவான், ஒரு மூமின் அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நம்புவான். திருக்குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் வாக்குறுதியை தருகிறான். அல்லாஹ் என்ன வாக்குறுதி தந்தான் தெரியுமா? ஹக்கன் அலைனா, எங்க மேல கடமை என்றுட்டான். நஸ்ருல் முஃமினின், மூமின்களுக்கு உதவி செய்வது எங்க மேல கடமை என்றுட்டான். மூமின்களுக்கு நாம் உதவி செய்வோம். அவர் மூமின் என்ற குவாலிபிகேஷனுக்குள்ள வந்தால் நாங்க கடமைன்ட்டான். உதவி எப்ப வரும்? அது வர்ற டைம்ல வரும். ஆனா எங்க மேல கடமை, அவங்கள விட மாட்டோம்ட்டான். எல்லாரும் பார்க்கிற நேரம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது, வானத்திலிருந்து ஏதாவது வரப்போதா, பூமி பிளந்து வரப்போதா, ரொக்கெட் வர. நீங்க நினைக்க கூடாது அல்ல அடியாரில் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அப்படி செஞ்சாங்க. அவங்களும் நம்மள மாதிரியே இதுக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தெரியாது கடல் பிளக்க போதா இல்லையாண்டு. இதுக்கு வரைக்கும் காம்பு பா கைத்தடியை போட்டா பாம்பு தான் வந்துச்சு, இப்ப என்ன வரும்னு தெரியாது. அடிச்சாங்க, கடல் பிளந்துச்சு. இதை மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் காட்டுற நேரம் அந்த குழந்தை அத்தனை பேரை பார்த்து பேச ஆரம்பிச்சு, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வோட அடிமை, ஆத்தானியல் கிதாபன். அந்த குழந்தை பேசுறத அத்தனை பேரும் பார்க்கிறாங்க. ஒட்டு மொத்த உலகத்துக்கு மரியம் சலாமுன் அலைஹா பத்தினியான பெண், இது அதிசய குழந்தை என்பதை அல்லாஹ் காட்டுறான். அதனால குர்ஆன்ல அரபியுடைய அரபிகள் சாதாரணமாக பெண்ணை எடுக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் பெண்களை கொஞ்சம் சிறந்தன பெண் பெண் புள்ள பிறந்தாலே குடி தோண்டி புதைச்சவங்க, ஆம்பளை பிறந்தா சிங்கம்னு நினைச்சவங்க. வாப்பா பேருக்கு வாப்பா, அதாவது புள்ள பேருக்கு வாப்பாட தான் வரும். உமர் பின் ஹத்தாப்னா ஹத்தாப் மகன் உமர்னு தான் வரும். அவங்க பத்து தலைமுறைக்கு பேர் பாடமாக்குவாங்க. எதை பாடமாக்காட்டியும் பதினஞ்சு தலைமுறைக்கு பேர் சொல்லிடுவாங்க. அந்த ஆற்றல் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதையே அல்லாஹ் மாத்தி நான் குர்ஆன்ல ஈசபுனு மரியம் என்றான். மரியமின் மகன் ஈசா. அரபிகள் ஒரு நாள் உம்மா பேரை பயன்படுத்தினதே இல்லை. திரும்ப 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 சொன்னான், மரியமின் மகன் ஈசா, வாப்பா இல்லை என்பதை அல்லாஹ் ப்ரூவ் பண்ணினான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை காப்பாற்றின விதம் இது வாக்குறுதி. ரஹ்மான் என்று நாம் நம்புகிற நேரம் அது கேட்ப அல்லாஹ் வாக்குறுதியை நிறைவேற்றுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்க்கு சொல்றான், அடியார்களுக்கு சொல்ல சொல்லி ஹதீஸுல் குதுசி, அன ஐந்த லன்னி அப்தி பி என்றான். என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படி நான் அடியானோடு நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த வகையில நாம் அல்லாஹ்வை எப்படி நினைக்கிறோமோ அப்படி அல்லாஹ் நம்மளோட நடப்பான் என்றால் அல்லாஹ்வை நாம் விரும்பிய மாதிரி நினைக்க முடியாது. அவருடைய பேர்களும் பண்புகளும் வாக்குறுதிகளும் இருக்கிறது. அவைகளையெல்லாம் நினைத்து பார்த்தால் அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா அவனை நாம் நல்ல முறையில் நினைப்போம். அல்லாஹ் அதே விதத்தில் நம்மளே நல்ல முறையில் கவனிப்பான் என்ற செய்தியை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்து.
أشهد أن لا إله إلا الله.